இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தின் குரூப் ஒன்று தேர்வுக்கு சம்பந்தமில்லாத கருத்துக்களை எழுதினால் விடை புத்தகம் செல்லாதாகிவிடும் என்று டிஎன்பிஎஸ்சி எச்சரித்துள்ளது. மாவட்ட உதவி கலெக்டர், டிஎஸ்பி உள்ளிட்ட உயர் பதவிகளுக்கு குரூப் ஒன் எழுத்து தேர்வு நடத்தப்படவுள்ளது. ஏற்கனவே நடந்த தேர்வில் சிலர் வினாக்களுக்கு தொடர்பில்லாத விஷயங்களையும் தங்களை அடையாளப்படுத்தும் வகையிலும் எழுதியிருந்தனர். நடக்கவுள்ள group one, group one B உள்ளிட்ட தேர்வுகளில் அவ்வாறு யாரேனும் எழுதினாலோ, விடை புத்தகத்தின் பட்டை குறியீட்டை சேதப்படுத்தினாலோ, பிறருக்கு தெரியும்படி விடை எழுதுவது, மற்றவர்களின் விடை குறிப்பை பார்த்து எழுதுவது உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்டாலோ செல்லாததாக அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோவில்கள், மடங்களில் உள்ள யானைகளை மிகுந்த கவனமுடன் பராமரிக்க தமிழக சுற்றுச்சூழல் வனத்துறை சார்பில் அறநிலையத்துறைக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. அதை பின்பற்றி தமிழக அறநிலையத்துறை யானைகளை கவனமுடன் பராமரிக்க முப்பத்து ஒன்பது விதிமுறைகளை அறிவுறுத்தியுள்ளது. அவற்றில் சில: யானைகளை உறுதியான மண் அல்லது புல்தரையில் நிறுத்தி வைக்க வேண்டும். இயற்கையான வெளிச்சம் காற்றோட்ட இயற்கையான வெளிச்சம் மற்றும் காற்றோட்டத்துடன் கான்கிரீட் கொட்டகை அமைக்க வேண்டும். யானையின் எடை, வயதுக்கு ஏற்ப உணவுகளை உள்ளூர் கால்நடை மருத்துவரின் ஆலோசனையுடன் வழங்க வேண்டும். பாகன்கள் கூடுமானவரை அங்குசத்தை அடிக்கடி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். யானைக்கு வெப்பம் அதிகரிக்கும் போது அதை சங்கிலியால் பிணைத்து தேவையான உணவு, தண்ணீர் அருகில் வைக்க வேண்டும். மது அருந்தியவரை யானையின் அருகில் செல்ல அனுமதிக்க கூடாது. யானைகளுடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கோவில் திருவிழா, சாமி புறப்பாடு நாட்களில் யானையை கொண்டு செல்லும் போது பொதுமக்களிடம் காசு பெறுவதையோ ஆசிர்வாதம் செய்வதையோ அனுமதிக்க கூடாது. வாசனை திரவியங்களை பயன்படுத்துபவர்களை யானையின் அருகில் செல்ல அனுமதிக்க கூடாது என்றும், யானைகள் இல்லாத கோவில்களில் திருவிழாவிற்கு தனியார் யானைகளை பெற்று பயன்படுத்தக்கூடாது. பட்டாசுகள் வெடிக்கும் இடங்கள் மற்றும் மின்கருவிகள் உள்ள பகுதிகளில் யானைகளை அழைத்துச் செல்லக்கூடாது என்றும் அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதர் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டம் பத்து மாவட்டங்களில் செயல்பாட்டில் உள்ள நிலையில் மற்ற மாவட்டங்களிலும் விரைவில் அமல்படுத்தப்படவுள்ளது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் சில்லறை கடைகள் வாயிலாக பீர் மற்றும் மது வகைகளை விற்பனை செய்கிறது. குடிமகன்கள் மது அருந்திவிட்டு காலி பாட்டில்களை சாலைகளில் வீசிச் செல்கின்றனர். இதனால் கால்நடைகள் மட்டுமின்றி மனிதர்களும் பாதிக்கப்படுகின்றனர். இந்த பிரச்சினை சுற்றுலா தலங்களில் அதிகம் உள்ளது. நீதிமன்ற உத்தரவின்படி காலி மது பாட்டில்களை திரும்ப பெறப்படுகின்றன. காலி மது பாட்டில்களை தற்போது நீலகிரி, பெரம்பலூர், கோவை, நாகை, திருவாரூர், தருமபுரி, தேனி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் காலி மது பாட்டில்கள் திரும்ப பெறப்படுகின்றன.
அதன்படி மது பாட்டில்கள் விற்கப்படும் போது கூடுதலாக பத்து ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. காலி பாட்டில்களை கடைகளில் வழங்கியதும் பத்து ரூபாய் திரும்ப வழங்கப்படும். இந்த திட்டத்தை அனைத்து மாவட்டங்களிலும் விரைந்து செயல்படுத்தும் பணியில் டாஸ்மாக் நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. இதுகுறித்து டாஸ்மாக் அதிகாரி கூறும்போது, இம்மாதம் முதல் அனைத்து மாவட்ட மதுக்கடைகளிலும் காலி பாட்டில் திரும்ப பெறப்பட இருந்தது. மழை உள்ளிட்ட காரணங்களால் வரும் ஜனவரியில் இந்த திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். ஆன்லைன் சூதாட்ட தற்கொலைகளை தமிழக அரசு வேடிக்கை பார்க்காமல் அதற்கு தடை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நடத்திய தொடர் போராட்டங்கள் காரணமாக ஆன்லைன் சூதாட்டம் இருமுறை தடை செய்யப்பட்டது. ஆனாலும் அந்த தடையை நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த தமிழக அரசு தவறியது. இதனால் தான் ஆன்லைன் சூதாட்டத்தால் லட்சக்கணக்கான குடும்பங்கள் மீள முடியாத கடன் வலையில் சிக்கியுள்ளது. ஆன்லைன் சூதாட்ட தற்கொலைகளுக்கு முடிவு கட்ட ஒரே வழி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு உச்சநீதிமன்றத்தில் தடை பெறுவதுதான். இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாவதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்கப் போகிறது? இனியும் தாமதிக்காமல் உச்சநீதிமன்றத்தில் ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஆசிரியர்கள், மாணவர்களின் நலன் கருதி பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்திற்கு தமிழக அரசின் சார்பில் விரைந்து சுமூக தீர்வு காணப்படும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். கனமழை பெய்து வருவதால் பேருந்துகளை கவனமாக இயக்க வேண்டும் என்று ஓட்டுநர்களுக்கு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது. அதில் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் தொலைதூர பேருந்துகளை காட்டாற்றை ஒட்டியுள்ள ஓரமான சாலைகளில் கவனத்துடன் இயக்க வேண்டும். சுரங்கப்பாதையில் தண்ணீர் குறைவாக இருப்பதாக கூறி பயணிகள் பேருந்தை இயக்க சொன்னாலும் மாற்று வழிகளையே ஓட்டுநர்கள் பயன்படுத்த வேண்டும். பணிமனைகளில் மழைநீர் தேங்காத வகையில் வடிகால்கள் சரிவர இருக்கின்றனவா என்பதை சரிபார்க்க வேண்டும். பேருந்துகளில் தண்ணீர் ஒழுகுவது, சாய்வு இருக்கைகள் சரிவர இயங்காதது போன்ற புகார்கள் வந்தால் ஓட்டுநர், நடத்துனர்கள் உடனடியாக கிளை மேலாளர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். பொது வாழ்வில் உள்ளவர் நிதானத்தையும் கண்ணியத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்று மாநிலங்களவை அதிமுக உறுப்பினர் சி வி சண்முகத்திற்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்வுக்கான மாநில அரசின் நிதி தேவைகள் மீது மத்திய அரசு தொடர்ந்து பாராமுகமாக உள்ளது என்று முதலமைச்சர் பினராயி விஜயன் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் அரசமைப்பு சட்டம் குறித்து இரண்டு நாட்கள் விவாதம் நடத்த வலியுறுத்தி இரு அவைகளின் தலைவர்களுக்கு காங்கிரஸ் கடிதம் எழுதியுள்ளது. அரசமைப்பு சட்டத்தின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு தினத்தை ஒட்டி இந்த கடிதம் எழுதப்பட்டது.